ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்கல்ல? நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். எல்லோரும் எப்போதும் போல் ஹாப்பியாக இருங்க. நம்ம சேனலில் ரொம்ப நாள் ஆயிடுச்சு லாங் வீடியோ போட்டு. சில வேலைகள் இருந்ததுனால என்னால் லாங் வீடியோ வந்து போட முடியல. இனிமேல் கண்டினியூஸாக ஒன்று டு ஒரு நாள் நம்மளோட சேனலில் லாங் வீடியோ கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற கொத்தரங்காயை வச்சு ஒரு காரக்குழம்பு ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
First தேவையான பொருள்லாம் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை நான் கீறி வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு எடுத்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு கொத்தரங்காய் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ரெண்டு கத்திரிக்காவையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு ஒரு எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சுட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ காரக்குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நான் ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செய்யுங்க, குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தோல் உரித்து வச்சுருந்த பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். அதுக்காக தான் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயத்தை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் அடிக்கடி வந்து கிளறி விடுங்க, இல்லைன்னா தக்காளி அடியில் பிடிச்சிக்கும், தீஞ்சு போயிடும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே மிக்ஸ் ஆகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த காயை வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த காயை நல்லா அலசிட்டு வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துக்கலாம். காய் எல்லாமே சேர்க்குற இந்த கேப்பில் கொத்தரங்காயில் இருக்க நன்மை தீமைகளை ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துடலாம். கொத்தரங்காயில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் டி இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகுது. அது கூடவே பார்த்திங்கன்னா ரத்த சோகை வராமல் தடுக்குது. அதுக்கப்புறம் அந்த பித்தம் வாதம் இருக்கவங்க கண்டிப்பாக கொத்தரங்காயை வந்து சாப்பிடாதீங்க. ஏன்னா நீங்கள் கொத்தரங்காயை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பத்திய சாப்பாடு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து கொத்தரங்காய் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பத்தியம் வந்து முறிஞ்சிரும். நீங்கள் சாப்பிட்ற மருந்து வந்து உங்களுக்கு வேலை செய்யாமல் போகலாம். அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்டுக்கு இது வந்து நல்ல ஒரு மருந்தாக வந்து கொத்தரங்காய் இருக்குது. அதனால் சுகர் பேஷண்ட் வந்து கொத்தரங்காயை கண்டிப்பாக சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் நோயை பார்த்திங்கன்னா இது வந்து குணமாக்குது. அதனால் கொத்தரங்காயை கண்டிப்பாக சாப்பாட்டோடு சேர்த்துக்கோங்க. இப்போ காய் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காய் வதங்குற அந்த கேப்பில் நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். புளியை நல்லா இந்த மாதிரி கசக்கி பிசைஞ்சி அந்த வேஸ்ட் எல்லாமே எடுத்துட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புளி தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் அதுக்கப்புறம் தனியாத்தூள் தனித்தனியாக சேர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கு மூடி போட்டு நம்ம வந்து குழம்பு வந்து கொதிக்க வைக்கலாம். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிளகாத்தூள் வந்து குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு குழம்பு வந்து கொதிக்க வச்சுக்கலாம்.
குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் குழம்புல வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்க போகிறேன். அது என்னங்கிறத பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. இப்போ அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அதையும் வந்து இப்போ நம்ம குழம்போட சேர்த்துக்கலாம். அதை குழம்பு இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருனா குழம்புக்கு இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். குழம்பு வந்து காரம், புளிப்பு, அதுக்கப்புறம் இந்த இனிப்பு சேர்த்து அந்த இனிப்பு சுவை வரும்போது இதில் என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு அது வந்து இருக்கும். அது லேசாக சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு குழம்பு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு குழம்பு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு குழம்பு எந்த அளவுக்கு வற்றி வந்திருக்குன்னு பாருங்கள். இது நல்லா சுட சுட சாதத்தோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். தொட்டுக்கைக்கு ஒரு அப்பளம் வச்சுக்கோங்க, இன்னும் அருமையாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன அளவுப்படியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.